வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ந.பரமசிவம். இன்றைக்கி வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பூமி வந்து எட்டு திசைகளால் ஆனது. அதில் தெற்கு, மேற்கு, தென்மேற்கு இந்த மூணு திசைகளை பற்றி தான் நம்ம பார்க்க பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த திசைகளை வந்து வரக்கூடாத கட்டமைப்பு என்னென்னு பார்த்துக்குவோம். அது வந்துச்சுன்னா என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்த்துட்டோன்னா, அந்த இடத்துல நம்ம அந்த கட்டமைப்பு இருந்துச்சுன்னா நீக்கிடலாம். இல்லைன்னா நம்ம அதை தவிர்த்துக்கலாங்க. தவிர்த்துட்டு வேறு இடத்துல எங்கே சரியாக அமைக்கணுமோ அங்கே அமைச்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தெற்கு, மேற்கு, தென்மேற்கு இந்த திசைகளில் வரக்கூடாத கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா, அவுட் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ், இந்த கொல்லப்புற வீடுகள்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி வீடுகள், கோழிப்பண்ணை, ஆடு மாடுகள் கொட்டகை அமைக்கிறீங்களா அது, கார் பார்க்கிங், இந்த மாதிரியான கட்டமைப்பு அந்த திசையில் வரவே கூடாதுங்க. அது மீறி வந்துருச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளான விரிசல், விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் இழுத்து விடுறது, கடன் பிரச்சனை நீண்ட நாளும் தொடர்ந்தும் கடன் பிரச்சனை தீராமல் இருப்பது, அந்த சொத்து அடமானம் போகிறது, தொடர்ந்து கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிறது, இதில் க ஆண் பெண் இருபாலரும் முதிர்கண்ணியாகவும் முதிர்காலையாகவும் அந்த வீட்டில் இருக்கிறது, தொடர்ந்து திருமண தடையாகிறது, மீறி போனால் காதல் திருமணம், கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை கெடுத்து திருமணம் செய்து கொள்வது, முறை தவறிய உறவுகளை வைத்துக் கொள்வது, இது போன்ற பங்காளி தகராறு, இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா சிறுகுடல் பெருகுடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, முதுகு தண்டோட பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, ஹார்ட் அட்டாக் கூட இந்த இந்த கட்டமைப்புகள் வந்து வருதுங்க. அப்போ இதை தவிர்த்துக்கணும், நமக்கு இந்த கட்டமைப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரைட் கன்சல்டன்ட் வச்சு அதை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு அதை அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து ந.பரமசிவம். நன்றி, வணக்கம்.